Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நல்ல ஒரு டேஸ்ட்டான கேரளா ஸ்டைல் ஃபிஷ் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபிஷ் ஃப்ரை பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மசாலா உதிராமல் சூப்பராக வந்து நம்ம இன்றைக்கி ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இது எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபிஷ் ஃப்ரை செய்கிறதுக்காக நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட் அதுக்காக ஒரு நல்ல அகலமான பிளேட் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஃபிஷ் மேலே தடவத்துக்கு நல்ல வசதியாக இருக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு இந்த ஃபிஷ்ஷுக்கு தேவையான அளவு நம்ம நார்மலாக உப்பு எவ்வளோ சேர்ப்போமோ அதே அளவு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கனமாக வந்து, அதாவது ஃபிஷ்ஷெல்லாம் ஒரு சில ஃபிஷ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சதைப்பகுதி ரொம்ப கனமாக இருக்கும். ஸோ உப்பெல்லாம் இறங்குறது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க. இதுக்கப்புறம் இது கூட நான் சேர்க்க போட பொருள் பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதும் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்கள் வீடுங்களில் மிளகாய்த்தூளுடைய காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் வந்து அரை கிலோ மீனுக்கு தான் நான் எடுத்திருக்கேன் மிளகாய்த்தூள். உங்கள் வீடுங்களில் இருக்கக்கூடிய மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கூட எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் எடுத்துக்கோங்க. நான் மிளகாய்த்தூள் வந்து அரை கிலோ மீனுன்றனால ஏன் கம்மியாக சேர்த்தேன் அப்படின்னா, கம்மியானு சொல்கிறத விட காரம் ஜாஸ்தியாக இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம அடிஷ்னலாக வந்து மிளகுத்தூள் அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலாலாம் சேர்ப்போம். அதனால தான் வந்து அதுக்கேற்ற மாதிரி நான் மசாலாலாம் சேர்த்துருக்குறேன். ஸோ இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ இது சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா எல்லாத்தையும் சேர்த்து இப்போது மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்குங்க. ஸோ இந்த கருவேப்பிலை தான் பார்த்திங்கன்னா அந்த ஃபிஷ் ஃப்ரைக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அந்த கருவேப்பிலையோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்குங்க. அந்த மசாலாலாம் எல்லாம் நல்லா பிசைஞ்சு வந்ததுமே நம்ம எடுத்து வச்சுருக்க ஃபிஷ் ஃப்ரை மேலே நம்ம அப்ளை பண்ணிட வேண்டியது தான். எப்பொழுதுமே வந்து ஃபிஷ்ஷெல்லாம் ஃப்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய பெரிய ஃபிஷ்ஷாக இருந்தால் நடுவில் வந்து ஃபிஷ்ஷுக்கு சென்டராக பார்த்திங்கன்னா இந்தமாரி கோடு போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அந்தமாரி போடுறதுனால நம்ம மசாலா சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த மசாலா நல்லா அந்த ஃபிஷ்ஷுக்குள்ளே இறங்கி நல்லா அந்த ஃபிஷ்ஷு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்துட்டேன். ஸோ இப்போ நம்ம ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் எடுக்க போகிறேன். கேரளா ஸ்டைல்லாம் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் தான் பார்த்திங்கன்னா மீட்டும் செய்வாங்க, அதேமாரி ஃபிஷ் ஃப்ரையும் செய்வாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெய் சூடானதுமே மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுங்க. ஏன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம்ல, ஸோ மீன் வந்து இந்த சூட்டில் போடும்போது அப்படியே வந்து இது பிடிச்சிரும் அந்த தவாலேயே. அதனால் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ எல்லா ஃபிஷ்ஷுமே நான் போட்டுக்கிறேன்.
போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம டச் பண்ணவே கூடாது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த தவால ஒட்டாமல் நல்லா செம்ம டேஸ்ட்டாக கிடக்குங்க. பாருங்கள், மசாலா எந்த அளவுக்கு அந்த லைன்ஸ்லாம் அந்த ஃபிஷ்ஷில் போட்டனால அந்த மசாலா பார்த்திங்கன்னா அந்த கூட்டுக்குள்ளே உள்ளே இறங்கி அந்த ஃபிஷ் ஃப்ரைலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மீனில் சூப்பராக வந்து அந்த மசாலா உள்ளே இறங்குனால நம்ம சாப்பிட்ற அந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் பொறுத்து திருப்பி போட்டேன். இன்னொரு 5 நிமிஷம் நல்லா வெந்து வந்துடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான Kerala style fish fry ready ஆகிடுச்சு. நீங்களுமே உங்கள் வீடுங்களில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்லாம் நம்மளோட சேனல் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்லாம் பார்க்க நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.